ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subakannan channel. வாங்க ப்ளவுஸில் மார்க் பண்ணி ஆரி ஒர்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் எப்போதுமே பேப்பர் கட்டிங் போட்டுட்டு ப்ளவுஸ் டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க மார்ஜின் பண்ணி ஆரி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம நார்மல் ஸ்டிச்சு கோல்டு கலரில் நார்மல் ஸ்டிச்சும் ஜரி த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் எப்படி போடுறதும் சுகர் பீட்ஸ் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதும் நான் போட்டு காட்டியிருக்கேன். இதோட என்னோடய பேக் நெக் டிசைன் இதுங்க. நான் சிம்பிள் டிசைனை தான் ரொம்ப லைக் பண்ணுவேன். இப்போ நான் போட்டிருக்கேன். இது மேற்கொண்டு அடுத்த டிசைனும் இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நார்மலும் சுகர் பீட்ஸ் வச்சும் டிசைன் பண்ணியிருக்கேங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்போதுமே போடும்போது பேசிக் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை விட தையலுக்கும் சேர்த்து நம்ம கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நெக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல ஜரி த்ரெட்டில் 2 ஸ்டிச் போட்ட பிறகு தான் அடுத்து நம்ம நார்மலாக எந்த டிசைனாலும் ஆரம்பிக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு ஜரி த்ரெட்டில் ஒரு ரவுண்ட் போட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸ் வச்சு நான் போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி மார்க் பண்ணி போட்டு பாருங்கள், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்த வாட்டி இதிலேயே ஸ்டோன் ஒர்க் எப்படி பண்ணலான்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதை அடுத்தடுத்த டிசைன் இதிலேயே நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது ஜரி த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் போட்டேன். அதுக்கப்புறம் நான் பீட் ஸ்டிச் வந்து டைலரிங் த்ரெட்டில் வச்சு தான் நான் அந்த பீட்ஸ் ஒர்க்கை பண்ணியிருக்கேன். அந்த ஹேண்ட் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த ஃபிங்கர் வந்து பிரேக் மாதிரிங்க. நீடில்ஸ் வச்சு போடுறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். எனக்கு அதிகமாக அந்த ஃபிங்கர் தாங்க யூஸ் ஆகும். ஒவ்வொரு பீட்ஸாக ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஃபிங்கர் தான் பிரேக் மாதிரி. அதை வச்சா தான் நமக்கு வந்து பீட்ஸ் அதிகமாக கீழவும் நமக்கு போடும்போது கீழவே விழாமல் நமக்கு போட கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.